அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். பண கஷ்டமே மன கஷ்டம். இந்த பணம் இருந்தால் உலகில் சுகமாக வாழலாம் அப்படின்னு ஒரு ஐதீகம். அப்போ பணத்தை கையாளும் முறை சரியில்லாமல் பணம் நம்ம விட்டு போகுது. என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னா கவனிங்க. பல் விளக்காமல் முகம் கழுவாமல் பணம் யாரும் எடுத்து கொடுக்கக்கூடாது. பலர் முன்னிலையை 4 பேர் பக்கம் பணம் எனக்கு எண்ணக்கூடாது. நகை வைக்கும் இடத்தையோ பணம் வைக்கும் இடத்தையோ யாரும் காட்டக்கூடாது. கணவன் மனைவி உடல் தேகம் செய்து குளிக்காமல் பணத்தை எடுத்து கொடுக்கக்கூடாது. எண்ணெய் கையோட பணத்தை எடுத்து கொடுக்கக்கூடாது. பணத்தை பெட்டி கடியில் வைக்கக்கூடாது. பணத்தை சட்டையில் வச்சு தொங்க விடக்கூடாது. பணத்தை பாக்கெட்டில் வச்சு தூங்கக்கூடாது. அதே மாதிரி பிட் பாக்கெட்டில் பணத்தை வைக்கக்கூடாது. கையில் இருந்தால் கடன் வந்துடும். ஏன்னா இத்தனை விஷயம் இருக்குது பணத்தை கையாளும் முறை. அதே மாதிரி பணத்தை வாங்கும் பொழுது நாம் சாப நிவர்த்தி பண்ணி தான் வாங்க வேண்டும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சகல சௌபாக்கியம் பெறுக.